ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலம் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அற்புதமான ஜீவசமாதி வழிபடு ஜீவசமாதி, பிருந்தாவனம், திருவிருசல், அதிஷ்டானம், இப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அல்ல அடர்த்தியான நறுமணம் கூடிய புகையுடன் சாம்பிராணி தூபம் போட்டு எட்டு திக்கிலும் விழுந்து சாஷ்டாங்கமாக வழிபடுவது நமக்கு பெரும் பாக்கியம். எதிர்காலத்திற்கு இவையெல்லாம் ஒரு பெரும் முதலீடு சொத்துக்கள். மேலும் வாகனங்கள், எந்திரங்கள், ஃபேக்டரி கம்பெனிக்காரர்களுக்கும் இன்னும் பல விஷயங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று முதல் நாள் இயந்திர தர்ப்பண வழிபாடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் கிழமையும் பலவேறுபட்ட பிரச்சனைகளின் நிவர்த்திக்கு உதவி கொண்டே வருகின்றது. அற்புத வழிபாட்டு நல்ல நாளாக இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், சூரிய கோடீஸ்வரர், சூரிய சக்தி ஸ்தலங்களில் வழிபடுவதும், கோதுமையால் ஆன பொருட்களை இறைவனுக்கு படைத்து சப்பாத்தி, கோதுமை அல்வா, பூரி இவைகளை தானம் கொடுப்பதும், மேலும் மத்ஸ்யேந்திர சக்கர வழிபாடு, மச்சமூர்த்தியோட ஓம் தத்புருஷாய வித்மகே க்ஷீர அமிர்த சமுத்திர தேவாய் திமிகி தன்னோ மச்சநாராயண பிரச்சோதயாத் என்று மச்சமூர்த்திக்கு வழிபாடு செய்வதும் வீட்டிலே வைத்து வழிபடுவதும் மிக மிக அற்புதமான நல்ல நாள். இது குடும்பத்துக்கு பலவிதமான அற்புதமான ஆசைகளையும் செல்வ கடாட்சத்தையும் கொடுப்பது மட்டும் அல்லாமல் வீட்டிலே, ஆலயத்திலே, ஊரிலே, கிராமத்திலே நீரோட்ட சக்திகளையும், உதாரணமாக இன்று மச்சேந்திர காயத்ரியை எந்திரத்தை வைத்துக் கொள்பவர்களுக்கு ஒரு துளியாவது மழை பெய்யும். ஏனென்றால் ஒரு உதாரணம், அறிகுறி, நல் அறிகுறி. அப்படிப்பட்ட அபிவிருத்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மச்சேந்திரத்தை ஒவ்வொருவரும் பெற்று வைத்து வழிபட வேண்டும். அதை யாரிடம் வாங்க வேண்டும் என்பது ஒரு குரு மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் போகிற போக்கிலே கடையில் கிடைப்பது கிடையாது. கடையில் வாங்கி வைத்து விட்டால் அப்புறம் கோவில் எதற்கு, தானம் எதற்கு, பெரியவர்கள் எதற்கு, குரு எதற்கு, மகான்கள் எதற்கு, சித்தர்கள் எதற்கு? ஆனால் எல்லாவற்றையும் யார் யாருக்கு எந்த அளவிலே எந்த முறையிலே எப்படி வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மகம் கூடும் ஞாயிற்றுக்கிழமை நாளிலே முதலில் பித்ரு தர்ப்பணம் முறையாக செய்யுங்கள். பிறகு ஸ்ரீ மத்ஸ்யேந்திர சக்கர பூஜை செய்வது மிக மிக நல்ல பலனை விரைவாக துரிதப்படுத்தி கொடுக்க கூடிய அற்புதமான நல்ல நாள். இதை பற்றி நமது ஆ ஆன்மீகமான புனித ஞானபத்திர கிரந்தத்தை மாற்றி தமிழ் வடிவிலே கொடுக்கின்ற அகஸ்திய விஜயத்தை வாங்கி ஒவ்வொருவரும் வைத்து கொண்டு நீங்கள் படித்து அதன் மூலம் எல்லோருக்கும் சொல்லி நீங்களும் நன்றாக வாழ வேண்டும். வாழ்க்கை வளமுடன் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நாள் வருமா என்றால் வராது. ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வாராகி அம்மன், பாதாளம் கீழே தரைக்கடியிலே உள்ள பாதாள மூர்த்திகள், பாதாள விநாயகர், பாதாள ஐயனார், இப்படி விருத்தாச்சலம் திருச்சி மலைக்கோட்டையிலே உள்ள பாதாள ஐயனார், வாத்சலை என்கின்ற இடத்தில் அருளும் தெய்வங்களை வழிபட்டு நீங்கள் செய்கின்ற பூஜையும் செய்கின்ற வழிபாடும், மேலும் அதனுடன் கூடிய சிறிய அளவிலாவது அன்னதானம், இதனால் வீடு நிலம் வகைகளில் ஏற்பட்ட கடன் சுமை நிவர்த்திக்கு துணை புரியும். உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான பொருட்கள் சொத்துக்கள் திரும்பி வருகின்ற நல்ல நாள் இன்றைய நாள். திருக்கணித முறைப்படி இன்றைக்கு விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, இன்று இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மறுநாள் நாளை கிளம்புற திங்கட்கிழமை சூரியம் உதயம் வரை ஞாயிற்றுக்கிழமை கூடும் மக நட்சத்திரம். இன்று எருமைகளுக்கு அகத்திக்கீரை கொடுத்து கோமுக தீர்த்தத்தை அருந்தி வருவது, படுத்த படுக்கையாக பாயுடன் படுக்கையுடன் கடந்து நரக வேதனை ஒருவர்களுக்கு உற்று வருபவர்களுக்கு தீர்வு கொடுப்பதற்கு இன்று யம தரிசனம். எரும மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து ஆலயங்களிலே அபிஷேக தீர்த்தை தீர்த்தத்தை பிடித்து கண்ணாடி கிளாஸு, கண்ணாடி பாட்டிலு, அதாவது எவர் சில்வர் கூடாது, பித்தளை, தாமிரம், வெள்ளி பாத்திரத்தில் பிடித்து உடல் சரியில்லாதவர்களுக்கு கொடுத்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், எழுந்து நடப்பார்கள். எள்ளுருண்டை, எள்ளுப்பொடி சாதம் இவைகள்லாம் கொடுப்பது யமாய தர்மராஜாய மிருத்துவேச்ச அந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஔதம்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்திரகுப்தாயவை நம் மக. சித்திரகுப்தர் வழிபாடும் மிக முக்கியம். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை நல்ல முறையிலே உரிய முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தாதான். நமக்கு ஒன்றும் வரவில்லையே, நமக்கு வியாதி வரவில்லையே, அடுத்தவனை பற்றி நமக்கு என்ன கவலை என்று இருந்து விடாதீர்கள். எந்த நேரத்திலே எப்படி வரும்? மனவியாதியும் ஒரு வியாதி, தனிமையும் ஒரு வியாதி, அதிக புழக்கம் கொண்ட சொத்துக்கள் செல்வமும் பெரும் வியாதி. அது எப்படி எந்த நிலையில் தாக்கும்? எல்லாம் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சியும் பார்களே. அதுபோல பூஜா பலன்களை உங்களது சர்க்குருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். இதனுடைய விளக்கங்களை நான் கொடுக்கும் எண்ணில் தொடர்பு கொண்டு கேளுங்கள். Nine four double eight seven six five six zero four. Again nine four double eight seven six five six zero four.
மேலும் படிப்பிலே மாணவர்கள், மாணவிகள், கல்லூரி படிப்பில் உள்ளவர்கள், வழக்கறிஞர்கள், வாக்கினால் ஏஜென்ட்டுகள், விற்பனையாளர்கள் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய பையில், பாக்கெட்டில், கையில் இருக்க வேண்டிய சசிமுத்து விநாயகரை பற்றி முன்பே போன வாரம் கொடுத்துள்ளோம். விருப்பமுள்ளவர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதே எண்ணில் தொடர்பு கொண்டு கேளுங்கள். இது திருப்பாற்கடலில் தோன்றிய ஒரு அற்புத தெய்வீக பொருளாகும். இந்த விநாயகர் மிக மிக சிறியதாக இருந்தாலும் அதனுடைய சக்தியானது மலையை விட பெரியது. பூமிக்கும் வானத்திற்கும் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட சசிமுத்து விநாயகரை ஒவ்வொருவரும், குறிப்பாக குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு எதிர்காலமானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இதை பற்றி பல வருடங்களாக, குறிப்பாக ரெண்டாயிரம் ஆண்டு பிறக்கும் பொழுதே இதை பற்றி நமது வாத்தியார் சொன்னதை இங்கே நினைவுபடுத்துகின்றோம். மேலும் ஆனி மாதம் பதினேழாம் தேதி நாளை அறவூரிலே வியதிபாத யோக எப்பேற்பட்ட நாகதோஷத்தையும் சர்ப்பதோஷத்தையும் திருமங்கல்ய மாங்கல்ய தோஷத்தையும் நீக்கி நல்ல திருமண வாழ்க்கை, சந்தியில் நின்று கொண்டு அழுது கொண்டே ஏங்கிக் கொண்டே தொந்தரவு, நெருப்பு தீயில் நின்று கொண்டு வாடுகின்ற குடும்பங்கள் தீராத பிரச்சனையெல்லாம் தீர்க்கின்ற பல கோடி நாகதோஷங்களை ஒரே நேரத்திலே எளிமையாக தீர்க்கின்ற அற்புதமான நாளைக்கு ஷண்ணாவதி தர்ப்பணம். அப்படிப்பட்ட ஒரு நாள் அறவூர் நீடாமங்கலம் கொரடாச்சேரி கப்பலுடையான் அருகிலே மங்களாம்பிகை உடனுரை ஸ்ரீ கார்கோடகேஸ்வரருடைய ஆலயத்திலே நாளைக்கு வழிபடுபவர்களுக்கு எப்படிப்பட்ட சர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகு மகாதசை, ராகு புத்தி, ராகு அந்தரம், இப்படி கெட்ட கனவுகள், பாம்பு திரத்துவது, பாம்பை அடித்த பாவம், பாம்பை பாம்பை கொன்ற பாவம், அதை பார்த்து சாட்சியாக இருந்தவர்களுக்கும் இப்படிப்பட்ட பாவங்கள் வரலாம். இதுவே பித்ரு சாபங்களாகவும் பித்ரு தோஷங்களாகவும் எதிர்காலத்திலே நடக்கின்ற காலத்திலே கூட எத்தனையோ குடும்பங்களிலே எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு வேத வாக்கு போலது ஆகிவிட்டது. இந்த ஆலயத்திற்கு நீங்கள் தஞ்சாவூர், கும்பகோணம், நீடாமங்கலம் மார்க்கத்தில் நீங்கள் செல்வது நல்லது. மேற்கொண்ட எண்ணை தொடர்பு கொண்டும் நாளைக்கு எளிய முறையிலே இலவசமாக தர்ப்பணம் செய்து அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்து வைக்கின்ற அற்புதமான நமது அடியார் வருகின்றார். நமக்கு தெரிந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் போல இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கின்றது, பதினோரு கரணங்கள் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக வைதிருத்தி யோகமும் வியதி பாத நாமயோகம் ரெண்டும் சேர்ந்து வரும். ஆனால் ஒவ்வொரு யோகமும் முன்னையும் பின்னையுமாக வரும். நாளைக்கு வியதி பாத நாமயோகம் பசுமனுடைய கால்களிலே, புனிதமான கால்களிலே தர்பை வளையங்களை கட்டி வியதிபாத நாமயோக தர்ப்பணம் இடுவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். நாற்பது வயசை தாண்டி கூட திருமணம் நடக்கவில்லை, அப்படி நடந்து கூட லைஃபில் செட்டில் ஆகவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, எது இருந்தாலும் இருவரும் பிரிந்து வாழ்ந்து ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு இடத்திலே ஒரு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் வேதனை தரக்கூடியதானே. இதற்கும் ஒரு நிவர்த்தி தருகின்ற அற்புத நாள். உங்களுடைய எல்லா விதமான உதவிகளும், பொருள் உதவி, எத்தனையோ பேருக்கு நாளைக்கு அன்னதானம் பண்ணலாமே. முடிந்தால் நாளைக்கு நீ லீவு இல்லையே, விடுமுறை இல்லையே, இதற்கெல்லாம் பரிகாரம் தேடுவதற்கு விடுமுறை வேண்டுமா? நோய் வருவதற்கு விடுமுறை வேண்டுமா? எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேணாலும் வரலாம். ஆகையினால காலங்களானது சிங்காரித்து கொண்டு வராது, வாய்ப்புகளெல்லாம் சிங்காரித்து வருவதில்லை என்று மகான்கள் சித்தர்கள் எடுத்து உரைத்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி வியதிபாத நாம யோகம் இந்த நாளிலே நாளைக்கு மிக அப்பரிமிதமான பித்ரு சாபங்களை நீக்கி பித்ரு சாந்த சக்திகளை அளிக்க கூடிய அற்புதமான நல்ல நாள். இப்படி இந்த நாளைக்கு தவறாமல் தர்ப்பணம் செய்வது, அறவூர் செல்வது அளவற்ற பலனை தரும். இப்படி நாகராஜன், நாகலிங்கம், நாகேஸ்வரன் என்ற பெயர்களிலே மூதாதையர் இருந்தாலும் தற்பொழுது அதே அதே பெயர்களிலே உள்ள உங்களது நண்பர்கள், அந்த மாதிரி நாகலட்சுமி, இப்படி உள்ள நாகலிங்கம், இப்படி பெயர் உள்ளவர்களும் கண்டிப்பாக இங்கு வந்து வழிபடுவதும், இப்படி வருடத்திலே ஆனி மாதத்துடைய பதினேழாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை அறவூர் சிவ சிவாலயத்திலே பொது நல தர்ப்பணம் செய்ய ஏற்பாடு ஏற்பாடு ஆகிவிட்டது. பூஜைகள் மற்றும் அன்னதானத்துடன் இதை விமர்சனமாக விமர்சையாக நடத்திட குரு அருள் கூடியுள்ளது. இதற்கு இப்பொழுதே ஜாதி மத இன பேதமின்றி எல்லோரும் கலந்து கொண்டு நீத்தார் கடன் ஆற்ற முயலுங்கள். அமாவாசை மாதப்பிறப்பு தர்ப்பணம் என்பது அது ஒரு முறை, இது பல கோடி சாபங்களை நீக்குகின்ற, காசு பணம் செலவில்லாமல் எளிமையாக எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கின்ற, நீங்களே செய்கின்ற அளவுக்கு உங்களை தயார் செய்து கொடுக்கின்றதற்கு நமது அடியார்கள் வருகின்றார்கள். இப்படி மேற்கண்ட இந்த நல்ல விஷயங்களை, சத் விஷயங்களை எல்லோருக்கும் சொல்லுங்கள். அனைவரையும் இதில் கலந்து கொள்ள சொல்லுங்கள். சந்தர்ப்பங்கள் சீவி சிங்காரித்து கொண்டு வருவதில்லை. மேலும் விளக்கங்களுக்கு nine four double eight seven six five six zero four nine four double eight seven six five six zero four Thiru வெங்கடகிருஷ்ணனை கேளுங்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்தணர் குலத்திலே பிறந்து சம்புபாதர் சிவஞானவதி தம்பதியருக்கு திருவாதவூரிலே பிறந்து திருவாசகத்தை மக்களுக்கு எடுத்து உரைத்த ஸ்ரீ மாணிக்க வாசகர் மகாமூர்த்தி மகா பெருமான் மாணிக்க வாசகர் பெருமான் முக்தி அடைந்த நல்ல நாள் ஆனி மாத மக நட்சத்திரம். திருக்கோயிலுக்கு சென்று இவரை தரிசனம் செய்து திருமறைகள் படித்து வழிபட்டு பச்சரிசி மாவு கோலமிட்டு இயன்ற தான தர்மங்கள் செய்யுங்கள். இப்படி நாயன்மார்கள் சமயக்குறவர்களை எல்லாம் வணங்குவது அற்புதமான நல்ல நாள். இப்படி சோமச்சந்திர சஷ்டி விரத நாள் நாளை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சந்தன சந்திரனுக்கே உரித்தான திங்கட்கிழமையிலே சஷ்டி திதி அமைந்தால் அது சோமச்சந்திர சஷ்டி விரதம் என்று சித்தர்கள் போற்றுகின்றார்கள். சஷ்டி விரதம் போல விரதம் இருந்து வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு வீட்டிலேயே வெள்ளை தாமரை பூக்களை சார்த்தி நல்முத்து மல்லிகை சம்மங்கி வெள்ளி நாணயம் போன்ற வெள்ளை நிற அர்ச்சனை பொருட்களை கொண்டு முருகனை ஆயிரத்தெட்டு முறை அதுக்கு குறையாமல் அர்ச்சனை செய்து, அதுவும் பெண்கள் வெள்ளை நிற வாசனை உள்ள பூக்களை தொடுத்து முருகனுக்கு சார்த்தி அதையே பிரசாதமாக பெற்று தலையில் சூடிக்கொள்ளுங்கள். ஆறு சரங்களாக நாள் முழுவதும் இதை அணிந்தால் ஒரு அற்புதம் நடக்க இருக்கின்றது. தேங்காய் எண்ணெய் தலையில் தடவுவதும், தேங்காய் கலந்த அன்னம், வெண்பொங்கல், தயிர் சாதம், தத்தியன்னம், பகாலபாத் போன்ற வெள்ளை நிற பதார்த்தங்களை இறைவனுக்கு படைத்து ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத்பாதால் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்ரீ வள்ளலாரின் கந்தக்கோட்டம், முருகன் துணை துதிகளை ஓதி வழிபடுவதால் கடுமையான நோய்களுக்கு தக்க நிவாரணம். வீட்டிலேயே ஒரு ரூம் ஒதுக்கியிருப்பாங்க, ஒரு மாடியை ஒதுக்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட வீடுகள் பல. அதற்கு ஒரு உதவிக்கு ஒரு ஆள், மத்தியானத்துக்கு, காலம்பரத்துக்கு, ராத்திரிக்கு அவர்களுக்கும் தொந்தரவு, உங்களுக்கும் தொந்தரவு. பாதுகாப்பு இருக்கா என்றால் எங்களுக்கு தெரியாது. இப்படி தயிர் அன்னம் கொஞ்சோண்டு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். மரத்தாலான குரு பாதுகை இருந்தால், பாதரட்சை இருந்தால் அதற்கு கையால் அரைத்த சந்தனம், குங்குமம் மற்றும் மஞ்சள் பூக்கள் இதை சாத்தி சந்திரஹோரை நேரத்திலே, அதாவது ஒரு மணி நேரமாவது பாதுகா சகஸ்ரநாம துதிகளை மனதார ஓதி வழிபடுங்கள். முடியாதவர்கள் எல்லாம் இருந்தும் நடக்க முடியாமல் திண்டாடுகின்றவர்கள், நடக்க முடியலையே, கீழே விழுந்துட்டேனே, வைத்தியம் பார்த்து கொண்டே இருக்கேனே, மீண்டும் மீண்டும் பட்ட காலிலே பட்டு கொண்டிருக்கின்றதே என்று இயங்குபவர்கள் மற்றும் அப்படி வராமல் இருப்பதற்காகவும் நீங்கள் பாதுகாப்புக்காக செய்யுங்கள். இப்படி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பகல் ஒம்பது மணி இருபத்தி ஐந்து மணி முதல் மறுநாள் செவ்வாய்க்கிழமை சூரிய உதயம் வரை சஷ்டியுடன் திங்கட்கிழமை சேர்ந்து வருவது மிக மிக நல்ல பலனை தரும். இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் அதை நீங்கள் உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்தால் பலருக்கும் எடுத்து சொல்வதால் பலன்களோ கோடி கோடி. எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செல்லுங்கள். விவரங்கள் nine four double eight seven six five six zero four மற்றும் வெள்ளியினால் முற்காலத்திலே வாத்தியார் காலத்திலே தயாரிக்கப்பட்ட நம்ம தங்கத்தினால மந்திர புஷ்பத்திற்காக ஸ்வர்ண புஷ்பம் தயாரித்து கொடுத்தார் வாத்தியார். காலத்தினுடைய ஒரு அவசர காலம், விலையேற்றத்தின் காலமாக அது வெள்ளியிலிருந்து தங்க முலாம் பூசப்பட்ட நாணயமாக மாற்றி கொடுத்தார். அதுபோல இப்பொழுது வில்வத்தினால் மகாலட்சுமி மற்றும் சிவனுக்கு வெள்ளி தலங்களை மூன்று இலைகளை கொண்ட வெள்ளியினால் நமக்கு ஒரு அற்புதமான வெள்ளி வில்வ ஸ்தலமானது இதே எண்ணில் கிடைக்க இருக்கின்றது. இதை நீங்கள் நூற்றி எட்டு வாங்கி வைத்து சிவ அர்ச்சனை, சிவாஷ்டகம், லிங்காஷ்டகம் இதை ஓதுவதும், பதினோருக்கு குறையாமல் ஏகாதச ருத்ரம் சொல்வதும். ஆனால் நூற்றி எட்டு என்பது மிக மிக கைமேல் பலன். நீங்கள் செல்லும் இடங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளியினால் தயாரிக்கப்பட்ட பூஜை செய்யப்பட்ட பல கோடி இறைமூர்த்திகளுக்கு அர்ச்சனை செய்த வில்வ தலம் கிடைக்கும் இடம் Srirangam nine four double eight seven six five six zero four Thiru Venkatakrishnan அவரை கேளுங்கள், கிடைத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நான் இருக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. வாய்ப்பு உள்ளவர்கள், அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு இறைவன் கொடுப்பான். ஆனால் இப்படி ஒவ்வொன்றும் போ போ சொல்லிக்கொண்டே போகலாம். நாளைக்கு திங்கட்கிழமை ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றது. திருநல்லூர் முக்தி அடைந்த ஸ்ரீ அமர்நீதி நாயனார் முக்தி நாள் முக்தி ஸ்தலம் ஈசன் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று இவரை தரிசனம் செய்து திருமறைகளை படித்து வழிபட்டு அரிசி மாவு கோலமிட்டு வணங்குங்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நாளே. ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா என்று பேராசிரியர்கள், பெரும் பொறுப்பிலுள்ள வைஸ் சான்சலர்கள், டீன் என்று சொல்கிறார்கள், அவர்களெல்லாம் சசிமுத்து விநாயகரை கண்டிப்பாக கையில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்கின்ற நல் பாடங்கள் வகுப்பறைகளிலே, நீங்கள் சொல்கின்ற செயல்களிலே தவறுகள் ஏற்படாமல், குறைகள் இல்லாமல், சாந்த சக்தியுடன், அமைதியுடன், நிறைவுடன் வேலைக்கு பிறகு, உத்தியோகத்திற்கு பிறகு, ஓய்வு பெற்ற ரிட்டையர் ஆன காலத்திலும் உங்களுக்கு சாந்தத்தையும் மன அமைதியும் கொடுக்கின்ற சசிமுத்து விநாயகருடன் கூடிய வெள்ளியினால் மூன்று தளங்களை கொண்ட வில்வங்களை வாங்கி நீங்கள் பயனடைய வேண்டும் என்று நமது வாத்தியார் சொன்னதை உங்களுக்கு இப்பொழுது சொல்லிவிட்டேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.